கூட்டத்தின் தலைவர் அண்ணன் கோபால அவர்கள், அதே போன்று அண்ணன் ஐயா தென்னரசு அவர்களுக்கும், குணாபாரதி அவர்களுக்கும், ராமலிங்கம் வழக்கறிஞர் தலைமை முன்னோடி ஐயா அவர்களுக்கும் வந்திருக்கும் சகோதரர்களுக்கும் மாலை வணக்கம். இன்னைக்கு ஒரு இயக்கம் நூறு ஆண்டுகள் வளர்க்கவும் முடியாது, வாழவும் வாழாது. ஆனால் எந்த பலனும் இல்லாமல் இந்த இயக்கத்தை நூறு ஆண்டுகள் வளர்த்து நூறு ஆண்டுகளும் அதனுடைய இன்றைக்கு ஆட்சியில் இருக்குன்னு சொன்னீங்கன்னா நூறு ஆண்டுகள் கழித்து அவருடைய நம்ம கழகம் ஆட்சியில் இருக்குன்னு சொன்னா தந்தை பெரியார் ஒரு முக்கியமான காரணம். ஏன்னா மனுஷன் வாழ்றப்ப வா எழுபதாவது எழுபதாவது பிறந்த நாள் எழுபதாவது பிறந்த நாள் கொண்டாடி அது கொண்டாட்டமே கிடையாது. ஒரு மனிதன் காலமான பிறகு மறைந்த பிறகு வாழ்கிறார் பார்த்தீங்களா, அதுதான் அவருடைய பிறந்த நாள் எண்ணிக்கை. அது வாழ்ந்தவர்கள் யாருன்னு சொன்னீங்கன்னா தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா, கலைஞர், இதை போன்ற பலர் இருந்திருக்கிறார்கள். நமக்கு பெரியார் நம்ம பீரியட்ல வாழ்ந்தவங்க. சிறப்புமிக்க தலைவர்கள் தான் நிகழ்ச்சியில கொண்டாட ரொம்ப பெருமையா இருக்கு. இனி ஒன்று சொன்னீங்க சொன்னீங்க, இன்னைக்கு லண்டன் யூனிவர்சிட்டியில ஆக்ஸ்போர்ட் யூனிவர்சிட்டியில வந்து கிட்டத்தட்ட யாருக்குமே கிடைக்காத மரியாதை இன்னைக்கு அவர் இறந்து இவ்வளவு காலம் கழிச்சு திறக்க கூட வாய்ப்பு. நம்ம ஆசைப்படுவோம், அவன் ஏத்துக்கணும்ல, அவனே லண்டன்ல உள்ள நம்ம ஆண்டவன், அவர் ஏற்றவன் இருந்தாலும் கூட ஏற்க வேலை செஞ்சவங்க இருந்தாலும் கூட அவருடைய படத்தை திறந்து வைக்க சிறப்பு சேர்த்திருக்காரு சொன்ன அவரோட உழைப்பு தன்னலமிக்க உழைப்பு, அதுதான் உண்மை. அதாவது பார்த்தீங்கன்னா தள்ளாத வயதுல கூட வயது முதிர்வின் காரணமாக தனது உடம்பு கூடி குழி நின்று இருந்து கூட தொண்ணூத்தி மூணு வயசுல கூட தன்னுடைய அவர் புரிந்து கஷ்டப்பட்டா கூட தன்னுடைய சந்ததிகளும் இந்த தமிழகம் மட்டும் தலை நிமிர்ந்து வாழன்றதுக்காக இறுதி வரைக்கும் போராடினவர்னா அந்த பெருந்தலைவர் பெரியார் தான் சொன்னேன். ரெண்டாவது, தன் மீது போற இடங்களை உள்ள, ஏன்னா அப்போ கொஞ்சம் சக்தி கம்மியா உள்ள சேர்த்து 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 வச்சு தான் அதை பொதுக்கூட்டத்துக்கு முன்னாடி போட்டு விட்டு அதையும் காசாகி தன்னுடைய வருங்கால சந்தை பிள்ளையெல்லாம் படிக்கணுன்றதுக்காக பள்ளிக்கூடம் கட்டிய மாமேதை யாருன்னு சொன்னா பெருந்தலைவர் பெரியவர் ஐயா பெரியார் தான். அது அவருக்கு நேர் அவரே தான். அது போல ஒரு கண்ணாடி அணிஞ்சுக்கிட்டு கண்ணு தெரியாத வயசு தொண்ணூத்தி மூணாயிரத்து இல்ல, அதுக்கு மேல ஒரு பூத கண்ணாடி வச்சு தன்னுடைய பிள்ளைகளோட வாழ்க்கை எப்படி எப்படிலாம் அமையணுன்றதுக்காக ஆய்வு பண்ணி ஆராய்ச்சி பண்ணி இப்படிலாம் வாழணும்னு ஆசைப்பட்டு வாழ்ந்தவர்கள் சொன்னீங்கன்னா தந்தை பெரியார்னு சொன்னா அது மிகையாகாது. என்ன அதே போன்று அவர் சுயமரியாதைக்காரன்றதுனால அவர் ஒரு ரூபாவோட எடுத்துட்டு போனாங்க. பலர் வந்து அவர் குறை சொல்றாங்களே, இந்த இந்த காலத்துல வந்து சொத்து சேர்க்காத ஆளுன்னு சொல்லலாம், சேர்த்ததை அப்படியே கொடுத்துட்டு நினைச்சிருந்தா ஈரோடு கொண்டு போயிருக்கலாம் அந்த சொத்தை. இந்த பொதுமக்களுக்கு தான் கொடுத்துருக்க. கொஞ்சம் பேர் அவரை தரக்குறைவா பேசுறாங்க, அவங்களுக்கு அறிஞ்ச அறிவு அவ்வளவுதான். அதை பத்தி நம்ம பெருசாக்கக்கூடாது. அதாவது நம்ம காலமானவரை ஒரு ஒரே ஒரு ரூபாய் நெத்தியில வச்சிருப்போம், வச்சு அனுப்புவாங்க. அது கூட ஒரு மூட நம்பிக்கையால வைக்கக்கூடாதுன்னு சொல்லி ஒண்ணுமே எடுத்து போகாத யாருன்னா தந்தை பெரியார் அது கூட இல்லை. அதே போல தன் வாழ்நாள் மூலம் உழைத்து உழைத்து இன்னைக்கு தன் அண்ணா அவர்களையும் கலைஞர் அவர்களையும் இன்னைக்கு ஆட்சி அழகு பார்த்தவர் பார்த்தீங்கன்னு சொன்னா தன் தன்னுடைய ஆட்சியை எது ஆட்சியை என்பதை ஒண்ணு கூட எடுத்துட்டு போகாம தன்னோட ஆட்சியை மட்டும்தான் கொண்டு போயிருக்காரு. முறைப்படாத சொன்னீங்கன்னா அது அப்படி பரிசுத்தமான ஆள் யாருன்னா தந்தை பெரியார் தானே தவிர வேற யாரும் கிடையாது. அப்படிப்பட்ட ஒரு மனிதனை பெரியவரை யார் யாரையோ தாத்தான்ற அப்பான்ற சித்தப்பான்ற உனக்கு அப்பா யாரும் எனக்கே புரிய மாட்டேங்குது பேசிட்டு தந்தை பெரியாரை பற்றி ஒருத்தர் பேசுறான்னு சொன்னா அவன் இன்னைக்கு இன்னைக்கு கையில சட்டை பானை எல்லாம் மாட்டிக்கிட்டு இன்ன நிக்கிறதுக்கு காரணம் இந்த தலைநிமிர்ந்து நிற்கிறது அவருடைய காரணம் தெரியாம கண்டபடி பேசுறது ரொம்ப வருத்தமா இருக்கு. புரியுங்களா? அவர் இல்லைன்னா இந்த சபை இல்லை. புரியுங்களா? நேற்று கூட பாத்தீங்கன்னா ஒரு பொண்ணு, இஸ்லாமிய பொண்ணு அழகா படிச்சு இன்னைக்கு இஸ்ரோல வந்து விஞ்ஞானியை புரிஞ்சுருக்காங்க. இதெல்லாம் யாரு? இஸ்லாமிய பொண்ணு வெளியே அனுப்ப மாட்டாங்க. வெளியே வந்தா விட பரதா விட மூஞ்ச மாட்டிட்டு போவாங்க. அப்பேற்பட்ட பொண்ணு இன்னைக்கு படிச்சு இஸ்ரோல விஞ்ஞானியை சேர்ந்ததுன்னு சொன்னா இந்த தாத்தா தானே. அதெல்லாம் ஏன் இத்தனை பேரும் மறந்தாங்க. ஆனா எல்லாருக்கும் டீ கொடுன்னு சொன்னது யாரு பாத்தீங்கன்னா காரல் மார்க்ஸ். யாரையும் ஒதுக்காத எல்லாருக்கும் டீ கொடு நான் சொன்னது காரல் மார்க்ஸ். எல்லாருக்கும் ஒரே மாதிரியான குவளையில கூட வேறுபாடு இருக்கக்கூடாதுன்னு சொன்னது போராடினவர் யார் சொன்னா டாக்டர் அம்பேத்கர்.
அதுலயும் பாத்தீங்கன்னா பசித்தவனுக்கு முதல்ல முடியான்னு சொன்னது யாரு சொன்னா தந்தை பெரியார். புரியுங்களா? பாகுபாடே இல்லாம இருக்கணுன்றதுக்கு பாடுபட்டது யார் சொன்ன அண்ணாவும் கலைஞரும் இப்ப தளபதியும். இவங்கதான் நாட்டின் முன்னோடிகளா இருந்து பாடுபட்டு வராங்க. பல இளைஞர்கள் வரலாம், பல தலைவர்கள் வரலாம், எல்லாம் ஒரு பட்டாம்பூச்சி மாதிரி. அது வந்ததும் தெரியாது, போறதும் தெரியாது. ஆனா நிலைக்கு நிற்கும் சொன்னீங்கன்னா திராவிடர்கள் தான் நிற்கும், திமுக நிற்கும், அதை சார்ந்த இயக்கங்கள் நிற்கும், மற்ற வேற யாரும் நிற்க முடியாது. கடைசியா சொல்றேன் பார்த்துக்கோங்க, இது வரைக்கும் பாருங்க, காங்கிரஸோட ஆரம்பிக்கிறப்ப ஒரு பேரு, இடையில ஒரு பேரு, கடைசி வரைக்கும் ஒண்ணு. திராவிடர் கழகம் வந்து ஆரம்பிக்கிறப்போ திராவிடர் கழகம் தான், இன்னைக்கு வரைக்கும் திராவிடர் கழகம் தான். திராவிட முன்னேற்ற கழகம் எடுத்துவாங்க, ஆரம்பிக்கிறப்போ திராவிட முன்னேற்ற கழகம் கொடி சின்னம் எல்லாம் ஒண்ணுதான். இவங்களும் நூறாண்டு காலம் வளருவாங்க, ஆட்சியில் இருப்பாங்க, பெரியாருடைய பேரும் புகழும் இருக்கும். அதனால எல்லாரும் இருபத்தி ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் குணாபாரதியிட்ட ஒரு வேண்டுகோள், உங்க பேச்சு சிறப்பா இருக்கு. எனக்கு தடமா இருக்கு, ஓப்பனா சொல்லி எனக்கு தடமான பதட்டம் வரும். ஆனா பதட்டம் இல்லாம தடுமாற்றம் இல்லாம பேசக்கூடிய யாருன்னா குணான் பாரதி ஐயா இருக்கிறாங்க, பெரியவங்க பேப்பர்ல இருந்த மற்ற எல்லாரும் இருக்கிறாங்க. அதனால கண்டிப்பா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சுயநலம்னு வச்சுக்கோங்களேன், எனக்கு திராவிட முன்னேற்ற ஆட்சி இருக்கணும் என்ன. அதனால அண்ணா திருமாவளவன் கட்சியில இருந்தா கூட எங்களுடைய சகோதரர், இன்னும் ஒரு வயசு முன்ன பின்ன இருப்போம், எல்லாமே சகோதரர் தான். அவர் எங்களுக்கெல்லாம் கூட இருந்து உழைக்கணும். போன வாட்டி ஆட்சிக்கு வரப்போ சொல்ல முடியாது, சொல்ல விடாது. கோபாலன் இருக்கா பார்த்தீங்களா, ஏறத்தாழ ஒரு பத்து பதினஞ்சு பூத்துக்கு எல்லாம் கூட்டு போய் அவரெல்லாம் வேலை பண்ணி வாங்கிட்டு முட்டை உட்பட. அதே மாதிரி இந்த டீம் பார்த்தீங்கன்னா குணாபாரதி எங்களை ஒத்துழைப்பா இருப்பாரு, திராவிட ஒத்துழைப்பா. இது வந்து சாதாரண சாதாரண பேசிட்டு போற கூட்டம் நினைச்சுக்காதீங்க. இது தேர்தல் பிரச்சாரமா நீங்க எடுத்து செயல்படுவீங்கன்னு சொல்லிட்டு இந்த அளவுக்கு வாய்ப்பு கொடுத்ததுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். கண்டிப்பா பல சில தவறுதான் பேசியிருப்பேன், அது ஏதாவது இருந்தாலும் கூட நீங்க சரி பண்ணிக்கணும். அவ்வளவுதான். நன்றி, வணக்கம்.